Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான பூரி கிழங்கு மசாலா தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரி கிழங்கு மசாலா ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா வெங்காயம்லாம் ஒரு கால்வாசி அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி மீடியம் சைஸாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி மட்டும் சேர்த்தனா போதுங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தூளுப்பு எடுத்துக்கலாங்க. தூளுப்பு சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு சேர்த்தாதீங்க, கரையாது. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறப்பயே ஒரு பக்கம் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸாக எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அது நல்லா வேக வச்சுட்டு தோல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம் அதையும் ஒரு பக்கமாக. இப்போ இந்த கப்பில் கடலை மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. கடலை மாவு ஒரு கப் இந்த க எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அந்த ஒரு கப் கடலை மாவுக்கு மூணு டம்ளர், சின்ன டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு கரண்டியில் நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் நம்ம எல்லாம் க இது மாதிரி தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருந்தீங்களா அது தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நம்ம விட்டோம்னா சூப்பரான பூரி கிழங்கு மசாலா தயாராகிருங்க. இப்போ தண்ணி மாதிரி இருக்குது இல்லைங்களா, நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா கெட்டியாயிரும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. இடையில இடையில நீங்கள் தட்டு எடுத்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் கெட்டியாக நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை நம்ம சேர்த்துக்கலாங்க வாசத்துக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் பூரி கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பாருங்கள். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பூரி கூட வச்சு சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கூட குறை இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக நம்ம பூரி கிழங்கு மசாலா எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.